இறைவனுக்கேற்றவைகளை சிந்தியுங்கள். எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கின்றாய் என்று சொல்லி அவனை கடிந்து கொண்டார். மார்க் எட்டு முப்பத்தி மூன்று. கடவுளின் சிந்தனைக்கும் மனிதனின் சிந்தனைக்கும் அதிக வித்தியாசம் உண்டு. ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டு ஒன்பது வசனங்களில் உங்கள் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல என்றும், பூமியை பார்க்கிலும் வானங்கள் எவ்வளவு உயர்ந்திருக்கின்றதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கின்றது என்று கடவுள் தீர்க்கதரிசி மூலமாக கூறுகின்றார். மனிதன் நினைவுகள் எப்போதும் சுயநலம் சார்ந்ததாகவே இருக்கும். மார்க் எட்டு இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி நான்கு வரை உள்ள திருமறை பகுதியில் இயேசு கிறிஸ்து தனது சீடரிடம் அவரது பாடுகளையும் மரணத்தையும் குறித்து முதன் முதலாக கூறுகின்றார். இதுவரைக்கும் இயேசுவின் அற்புதங்களையும் ஆற்றல் உள்ள போதனைகளையும் கேட்டு அவரே மேசியா என்கின்ற நம்பிக்கையுடன் அவரை பின்பற்றிய சீடருக்கு இந்த செய்தி அதிர்ச்சியை கொடுத்தது. இயேசுவை கிறிஸ்து என்று அறிக்கையிட்ட பேதுருவுக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. அவர் இயேசுவை தனியே அழைத்து கொண்டு போய், நீர் இப்படி பேசக்கூடாது என கடிந்து கொள்ளத் தொடங்கினார். அப்போதுதான் இயேசு பேதுருவிடம், நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கின்றாய் என்று சொல்லி கடிந்து கொள்ளுகின்றார். இதனுடைய பொருள் என்னவெனில், பேதுருவே, நீ மனிதனாக நின்று சுயநலத்துடன் சிந்திக்கின்றாய். உனது சிந்தனைகள் இறைவனுக்கு ஏற்ற சிந்தனைகளாக மாற வேண்டும். அப்போது உன்னால் உன்னை குறித்தும் உன் சமூகத்தை குறித்தும் கடவுள் கொண்டுள்ள அவரது நோக்கத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இதற்கு சாத்தானாக எனது வழியின் குறுக்கே நிற்காமல் என்னை பின்பற்றி வா என்றார். இந்த உலகில் நடைபெறும் அனைத்து தீங்குகளுக்கும் காரணம் மனிதனின் சுயநல பார்வையே. எனவே இயேசு, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்கின்றார். நமது வாழ்விலும் நம்மை நாம் இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து நமது சிந்தனைகளை அவர் ஆட்கொள்ள இடம் கொடுக்கும்போது உலகில் பயனுள்ள மக்களாக வாழ முடியும். செபம். அன்பு ஆண்டவரே, உம் பிள்ளைகளாகிய நாங்கள் இறை திட்டத்தை அறிந்து அதனை நிறைவேற்றி வாழ எங்களுக்கு துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். இறைவனுக்கு.